ஹாய் ஹலோ விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் herbalife nutrition எடுத்து பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் weight gain பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களோட ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, weight gain பண்ணுறவங்க நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரிஜினல் ப்ராடக்ட் வாங்கணும். ஒரிஜினல் ப்ராடக்ட் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா herbalife கம்பெனியில் கிடைக்கும். செகண்ட் வந்து ஒரு நியூட்ரிஷன் சென்டரில் கிடைக்கும். இந்த ரெண்டு இடத்த தவிர்த்து நீங்கள் வேறு எங்கேயாவது ப்ராடக்ட் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரிஜினல் ப்ராடக்ட் கிடைக்காது. அங்கே எக்ஸ்பைர் ஆன ப்ராடக்ட் கிடைக்கும், டூப்ளிகேட் ப்ராடக்ட் கிடைக்கும். அதனால் எப்போவுமே வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, weight gain பண்ணுறவங்க ஒரிஜினல் ப்ராடக்டாக இல்லையா அப்படின்றத செக் பண்ணி வாங்கிங்க. நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிட்டீங்க, உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு வெல்னஸ் கோச் வேணும். வெயிட் லாஸ் பண்ணுறது வந்து ஒரே மாதத்தில் பண்ண முடியாது, weight gain வந்து ஒரே மாதத்தில் பண்ண முடியாது. அஞ்சு மாதம் ஆகலாம், ஆறு மாதம் ஆகலாம். இந்த ஆறு மாதமே உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு வெல்னஸ் கோச் இருந்தாங்க அப்படின்னா டெய்லி பேசிஸில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இது எல்லாமே திருத்தி கொண்டு கரெக்டாக ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்தது சில பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து ஷேக் மட்டுமே வச்சு நம்ம வெயிட் லாஸ் பண்ணிடலாம், ஃபேட் லாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஷேக் மட்டுமே ரொம்ப நாளாக எடுத்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு weight loss, fat loss, inch loss இது மூணுமே ஆகணும் அப்படின்னா ஷேக்கும் எடுக்கணும், ப்ளஸ் டேப்லெட்டும் எடுக்கணும். நீங்கள் ரெண்டுத்தையும் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு அஞ்சு மாதம் ஒரு ஆறு மாதத்துல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்டோட ரேட்டு. எல்லாருமே என்ன ஆசைப்படுறாங்க அப்படின்னா herbalife product வந்து கம்மியாக கிடைச்சா நானும் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் போயிட்டுருக்கு. ஹெர்பலைஃப்பில் ஜிஎஸ்டி வந்து அதிகமாக போட்டிருந்தாங்க, இப்போ வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி போட்டிருந்தாங்க, ஆனால் இப்போ அஞ்சு பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. அதனால் herbalife product வாங்குறதுக்கு இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். ரேட்டு குறைஞ்சிருக்கும் போதே நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு தேவையான ப்ராடக்ட்டை வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களால் கண்டினியூவாக ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் ஒரு மாதத்துக்கு வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வாங்குறதுக்கு உங்களுக்கு கையில் காசு இருக்காது. அதனால் நீங்கள் மொத்தமாக ஒரே மாதமாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டினியூவாக உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மைண்ட் செட் இருக்கும். Herbalife nutrition எடுத்து ஒரே மாதத்தில் பத்து கிலோ வெயிட் குறைக்கலாம், பதினஞ்சு கிலோ வெயிட் குறைக்கலாம்னு சொல்லி சில பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. ஒரு மாதத்துக்கு அஞ்சு கிலோலேருந்து ஆறு கிலோ வெயிட் குறைஞ்சிது அப்படின்னா அதுதான் சரியான மெத்தட். நீங்கள் பத்து கிலோ வெயிட்டு குறையணும்னு சொல்லிட்டு சில பேர் வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம்னு சொல்லிட்டு செலவு பண்ணி உங்களுடைய மணியை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒரு மாதத்துக்கு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரையும் செலவு பண்ணாலே நீங்கள் ஷேக்கும் எடுக்க முடியும், ப்ளஸ் டேப்லெட்டும் எடுக்க முடியும். அதனால் உங்களுடைய மணி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. Herbalife nutrition எடுத்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் இல்லை weight gain பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.